அடிக்கிற வெயிலுக்கு நம்ம வந்துட்டு துணியை காலையில் காய வச்சு ஒரு 8 மணிக்கெலாம் எடுத்துடலாம் போல். இது ஆக்சுவலாக பார்த்திங்கன்னா ஒரு 7 மணிக்கு நான் காய வச்சேன். அந்த அன்னக்குடையில் இருக்கிறது 7 மணிக்கு காய வச்சு 10 மணிக்கு நான் இப்போ போகும்போது மணி 10 மணிக்கெலாம் அந்த துணி எடுத்துகிட்டு செகண்ட் செட்டு போட்டிருக்கேன். அது ஃபுல்லாக நம்ம செட்டு தான். ஏன்னா ஒரு நாளைக்கு எல்லாருமே ரெண்டு ரெண்டு ட்ரெஸ்ஸு போடுறாங்க. முடியாமல் குளிச்சுட்டு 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 அதனால துணி அதிகமாகிடுது. நான் ஒரு நாளைக்கே வந்துட்டு ஒரு 2 வாட்டி துவைக்க வேண்டியதாக இருக்குது. ஸோ இதுதான் நம்முடைய குட்டி தோட்டம். அந்த பேக்கில் வந்துட்டு மிளகா போட்டிருக்கேன், வருதா பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அதே போல் துளசி பார்த்திங்கன்னா பக்கத்தில் பக்கத்துலன்னு சொல்லிட்டு பக்கத்து பக்கத்து தொட்டியில் எல்லா தொட்டிலையும் ஒரு ஒரு செடி இருக்குது. அந்த துளசியோட விதை வந்துட்டு இப்படி படர்ந்து படர்ந்து பார்த்திங்கன்னா எல்லா தொட்டிலையும் இருக்குது. இது தரையெல்லாம் வச்சுருந்தோம்னு வச்சுக்கோங்க இன்னும் சூப்பராக வளரும். இந்த மண் வந்துட்டு மண்ணுக்குரிய உரம் தனியாக ஒன்று இருக்குல்ல, அது வந்து நல்லாவே எடுத்துகிட்டு நல்லாவே வளரும். சரி, இப்போ நம்ம வந்து ஒன்றும் செய்ய முடியாது, அதனால இருக்கிறத அங்கே வச்சுட்டு. ஆனால் சூப்பராக துளசி வளர ஆரம்பிச்சிருச்சு. அதே போல் இதெல்லாம் வந்துட்டு பக்கத்து வீடு கீழ் வீட்டோடது. இந்த மாங்கன்னெல்லாம் எப்படி நடுவாங்க, ஒரு வேளை விற்றுருவாங்களா இல்லை தனியாக ஏதாவது இடம் வச்சுருக்காங்களா அப்படின்ற மாதிரிலாம் எனக்கு தோணுச்சு இங்கே வச்சு வளர்க்குறது. அப்புறம் ஃபுல்லாக முடிச்சுட்டு வந்துட்டு வெயில் சுத்தமாக முடியல. பசங்களை ஸ்கூலில் கொண்டு போய் விடுறதால காலையில் நலுங்கு மாவு போட்டு குளிக்கிற அளவுக்கு வந்துட்டு டைம் பத்தலை. நலுங்கு மாவு பேட்ச் அடுத்த பேட்ச் வந்து ஃப்ரெஷ்ஷாக ரெடி ஆகிடுச்சு. நான் சொன்னால ஆல்ரெடி வந்துட்டு பியூட்டி பார்லர் 2 பியூட்டி பார்லரில் வந்துட்டு நலுங்கு மாவு வாங்கிட்டு இருக்காங்க. நான் ஃபுல்லாகவே வந்து பஞ்சாக கொடுத்துறேன், அவங்க பேக் பண்ணிக்கிறாங்க. ஸோ பேக்கிங் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால் அவங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி கொடுத்துறேன். அவங்க கஸ்டமர்ஸ் வந்து நல்ல சாட்டிஸ்ஃபேக்ஷன் சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்கன்னு என்கிட்ட சொன்னாங்க. சரி ஓகே, நம்மளுடைய நலுங்கு மாவு நிறைய பேருக்கு பிடிச்சிருக்கு அப்படின்றது எனக்கு சந்தோஷம். ஸோ உங்களுக்கு வேணும் அப்படின்னா கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி சூப்பராக ஒரு குழம்பு பண்ணியிருந்தேன், எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. 2 in 1. அது நம்ம சாப்பாடுக்கும் சாப்பிட்டுக்கலாம், சப்பாத்திக்கும் சாப்பிட்டுக்கலாம், இட்லிக்கு தோசைக்கு எல்லாத்துக்குமே சாப்பிடலாம். சுண்டல் போட்டு தான். ஸோ இது அப்படியே ஃபுல்லாக பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு ட்ரை பண்ணி பாருங்கள், செம்மையாக பிடிக்கும், டேஸ்ட்டும் செம்மையாக இருக்கும். ஸோ இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு எண்ணெய் விட்டுட்டு இதில் வந்து நீங்கள் பட்டை, லவங்கம், அதுக்கப்புறம் வந்துட்டு ஏலக்காய், சீரகம், சோம்பு, தனியா, அதுக்கப்புறம் கசகசா, மிளகு, இதெல்லாம் நீங்கள் போட்டுக்கணும். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா இப்போ எல்லாமே ஒரு ஒரு ஸ்பூன் அந்த குழம்புக்கு ஏற்ற மாதிரி எல்லாமே குவான்டிட்டி கம்மியாக தான் போடணும். இதில் தனியா மட்டும்தான் ஹைலைட்டு. அது மட்டும் வந்து எந்த ஸ்பூனில் எடுக்கிறீங்களோ அந்த ஸ்பூனில் 1.5 மடங்கு அதிகமாக போடணும். அதாவது ஒரு ஸ்பூன் நீங்கள் சீரகம் எடுக்கிறீங்கன்னா 2.5 ஸ்பூன் வந்து தனியா, அந்த மாதிரி கணக்கு. அது மட்டும்தான். மற்றபடி எல்லாமே வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சம் ஒரு ஒரு ஸ்பூன் அந்த மாதிரியே போட்டுக்கலாம். ஸோ இதை வந்து ஆயிலை நல்லா கொஞ்சம் பாயில் பண்ணிவிட்டு, ரொம்ப தேவை இந்த வாட்டி எடுக்கணும்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி கொஞ்சம் நீங்கள் வதக்கிட்டு அதை வந்து தனியாக மிக்சியில் போட்டு கொஞ்சம் தேங்காய் போட்டு அரைச்சி எடுத்து வச்சிடணும். ஸோ அது ஒரு ப்ராசஸாக இது தனியாக வச்சுடுங்க. அதுக்கப்புறம் நீங்கள் என்ன செய்யணும்னா திரும்ப கொஞ்சம் எண்ணெய் விட்டுட்டு வெங்காயமும் தக்காளி இஞ்சி பூண்டு இது மட்டும் போட்டு திரும்ப தனியாக வதக்கி எடுத்து வச்சிடணும். ஸோ இது வதக்கிறதுலாம் உங்களுக்கு டேஸ்ட்டே நல்லா வதக்கிறது ரொம்ப, அதாவது ரொம்ப ப்ரௌன் கலர் அப்படி கிடையாது. இந்த வாட்டி எடுக்கிறது, அதுக்கப்புறம் அதை நம்ம அரைக்கும் போது அது தனியாக ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும். இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். இது காலையில் வச்சுட்டிங்கனாலே போதும். காலைல தோசைக்கு கொடுத்துக்கலாம், மத்தியானம் சாப்பாடு கொடுத்துக்கலாம், நைட்டு சப்பாத்திக்கு கொடுத்துக்கலாம், எல்லாத்துக்குமே கொடுத்துக்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் மூக்கடலையை வந்து தனியாக கொஞ்சம் உப்பு போட்டு தனியாக வேக வச்சு எடுத்து வச்சுடுங்க. ஸோ இதுலேயும் கொஞ்சம் நீங்கள் அதில் உப்பு போடுறதா மறந்துட்டீங்க அப்படின்னா குழம்புல உப்பு அதிகமாயிரும். அதனால் அதை கொஞ்சம் ஞாபகம் வச்சுட்டு எல்லாத்தையும் போடும்போது கொஞ்சம் பார்த்து பார்த்து போடணும். ஸோ பாருங்கள், இதை ஆல்ரெடி வதக்கி வச்சுருக்கேன்னா இதில் வந்து கொஞ்சமாக தேங்காய் போட்டு மெயினாக வந்து இந்த உடச்சக்கடலை போட்டிங்கன்னா டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், கொஞ்சம் வந்து திக்னஸ் கிடைக்கும் உங்களுக்கு. அதனால் அதையும் கொஞ்சம் போட்டுக்கோங்க, ரொம்ப போட்டுறாதீங்க, அப்புறம் வந்துட்டு சட்னி ஸ்மெல் வந்துடும். அதனால் கொஞ்சமாக போட்டுட்டு அதையும் நல்லா அரைச்சி தனியாக எடுத்து வச்சுருங்க. அதுக்கப்புறம் இந்த வெங்காயம் அதெல்லாம் வதக்கி வச்சுருக்கோம்ல, அதையும் அரைச்சி எடுத்து வச்சுக்கணும். அதையும் தனியாக அரைச்சி எடுத்து வச்சுக்கணும். அதில் நீங்கள் என்ன செய்யணும்னா இதை மட்டும் போட்டு வீட்டு மிளகாத்தூள், வீட்டு மிளகாத்தூள் உங்களுக்கு இல்லை அப்படின்னா தனி மிளகாத்தூள் 2 ஸ்பூன் போடுறீங்க அப்படின்னா 1 ஸ்பூன் வந்து மல்லித்தூள் அந்த மாதிரி நீங்கள் போட்டு அது தனியாக வதக்கி எடுத்து வச்சுக்கோங்க. ஸோ நான் வந்து வீட்டு மிளகாத்தூள் ஆல்ரெடி நம்மக்கிட்ட அதுவும் நிறைய பேர் வாங்கிட்டு இருக்காங்க. அதுதான் நம்ம மசாலாத்தூள் எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணிக்கலாம். வறுவல், பொரியல், குழம்பு, காய், நான்வெஜ், வெஜ்ஜுன்னு எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணிக்கலாம். சூப்பராக இருக்கும். அதுதான் நான் அது வந்து எனக்கு எங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நான் போட்டிருக்கேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுட்டு அதையும் தனியாக வதக்கி எடுத்து வச்சுக்கோங்க. சாரி, அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. அவ்வளோதான். இப்போ அரைக்க வேண்டியதெல்லாம் முடிஞ்சிருச்சு. ரொம்ப பெரிய ப்ராசஸ் மாதிரி தெரியும், ஆனால் டக்கு டக்குன்னு முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் திரும்ப கடாயை வச்சுட்டு அதுக்கப்புறம் அதில் வந்து லவங்கம், அதாவது கிராம்பு போட்டுட்டு பிரிஞ்சி இலை போட்டுட்டு அவ்வளோதான், வேறு எதுவும் தேவையில்லை. ஏன்னா ஆல்ரெடி நம்ம நிறைய மசாலா அதில் சேர்த்துட்டோம். அதனால ஒரே ஒரு கிராம்பு, ஒரு 2-3 கிராம்பு, ஒரே ஒரு பிரிஞ்சி இலை மட்டும் போட்டுட்டு பச்சை மிளகா போட்டுக்கோங்க. ஸோ இது கொஞ்சம் நல்லா ரொம்ப அப்படியே இது பண்ணணும்னு அவசியம் கிடையாது. கொஞ்சம் நான் வந்துட்டு என்ன பண்ணேன், சிம்மில் வச்சதே கவனிக்கல. அதனால சிம்மில் இருந்ததால் கொஞ்சம் நேரம் வதக்கிட்டு அதுக்கப்புறம் அரைச்சி வச்சது எல்லாத்தையும் நம்ம சேர்த்துக்க வேண்டியதுதான். இதுக்கப்புறம் அது, அதுக்கப்புறம் இது அப்படின்னு கிடையாது. ஃபஸ்ட்டு இந்த வெங்காய தக்காளி வதக்கி அரைச்சிட்டு அது தேவையான தண்ணியை ஊற்றிட்டு அதுக்கப்புறம் அந்த தேங்காய் இதையும் அரைச்சிட்டு அப்புறம் நம்ம வேக வச்ச அந்த மூக்கடலையும் போட்டு அதையும் நல்லா கொதி எல்லாத்தையும் நல்லா போட்டுட்டு கொதி வரணும். இது வந்து நம்ம வந்துட்டு 2 இன் ப்ராசஸ் பண்ணுறதால நான் வந்து இதில் வந்து புளி கொஞ்சம் கரைச்சி ஊற்றிருக்கேன். அப்படி வேணான்னா வேண்டாம், அதாவது நான் நைட்டு மட்டும் தான் செய்ய போகிறேன் அப்படின்னா உங்களுக்கு தேவையில்லை. இது வந்து இடியாப்பத்துக்கு இன்னும் சூப்பராக இருக்கும். அந்த கடலைக்கறி செய்வாங்களா அந்த ஃப்ளேவரில் தான் இருந்துச்சு, அந்த டேஸ்ட்டில் தான் இருந்துச்சு. கறி குழம்பு டேஸ்ட்டில் இருந்துச்சுன்னா பார்த்துக்கோங்களேன், உண்மையிலே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். நம்மளுடைய விருப்பம் தான் அந்த மசாலா ஐட்டம் எல்லாமே. இன்றைக்கி நான் வந்து என்னோடய விருப்பம் போல தான் செஞ்சேன், இப்படி செஞ்சு பார்க்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதனால் இந்த ரெசிபி நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். நீங்கள் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மெத்தடில் நீங்கள் காளான் செஞ்சுக்கலாம், வெள்ளை முக்கடலை செஞ்சுக்கலாம், டபுள் பீன்ஸ் செஞ்சுக்கலாம். அதுக்கப்புறம் வந்துட்டு செகப்பை ஒன்று இருக்குமே, பச்சை பயிறு, அது சிகப்பு கிடையாது, அது கிடையாது, அது பேர் மறந்துருச்சு. பச்சை பயிறு, மொச்சக்கொட்டை, இந்த டைப்பில் எல்லாமே நீங்கள் இதை செஞ்சுக்கலாம், எல்லாமே சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் நலுங்கு மாவு மட்டும் கொஞ்சம் அப்ளை பண்ணிவிட்டு, ஏன்னா இருக்கிற வெயிலுக்கு போயிட்டு வந்துட்டுருக்கேன். ஏற்கனவே இந்த சன்ஸ்க்ரீன் யூஸ் பண்ணி என் ஃபேஸே ஒரு மாதிரி ஆயிடுச்சு. இப்போ தான் இனிமேல் தான் கொஞ்சம் பழையபடி கொண்டு வரணுன்றதுக்காக என்னால் என்ன முடியுமோ அதெல்லாம் நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஸோ கொஞ்சம் வந்து நலுங்கு மாவு போட்டு சாப்பாடு வடித்த சாப்பாடு கழுவுன தண்ணி, சாப்பாடு களைஞ்ச தண்ணி சொல்லுவாங்க, அதில் வந்து நலுங்கு மாவு போட்டேன். போட்டு அது நல்லா ஃபேஸில் அப்ளை பண்ணிவிட்டு ஒரு 15 நிமிஷம் அப்போ தான் சமைச்சிட்டே இருக்கேன். நான் அதை அப்ளை பண்ணிகிட்டே தான் சமைச்சிட்டு இருந்தேன். ஆனால் அந்த இடத்துல நிற்க முடியல. அதுக்கு கொஞ்சம் நல்லா காய வச்சு வாஷ் பண்ணலான்னு பார்த்தா எங்கே அந்த வேர்வைக்கு அப்படியே தான் இருந்துச்சு. ஸோ ஃபுல்லாக அப்படியே கொஞ்ச நேரம் விட்டுட்டு வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் எப்பயுமே நீங்கள் இந்த மாதிரி ஏதாவது அப்ளை பண்ணுறீங்க, பேக் மாதிரி போடுறீங்க அப்படின்னா ஃபைனலாக ஒரு ஐஸ் க்யூப் போட்டுக்கோங்க. அது சூப்பராக உங்கள் ஃபேஸ்க்கு நல்லாவே ரிசல்ட் கொடுக்கும். பேக் போடாமலே நீங்கள் அப்பப்போ ஐஸ் வாட்டரில் ஃபேஸ் வாஷ் பண்ணுறது, ஐஸ் க்யூப்பில் வந்து ஃபேஸை வந்து முக்கி எடுக்கிறது, வெறும் ஐஸ் க்யூப் மட்டும் ஃபேஸில் அப்படி பண்ணுறது, அது ரொம்ப ரொம்ப நல்ல ரிசல்ட்டு கொடுக்கும். ஃபேஸில் வந்து ரத்த ஓட்டத்தை இன்க்ரீஸ் பண்ணும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு அந்த ப்ராக்டிஸ் வச்சுக்கோங்க. எப்பயாவது வாரத்துக்கு ஒரு வாட்டியாவது, 2 வாரத்துக்கு ஒரு வாட்டியாவது, உங்களுக்கு ஓகே அப்படின்னா 2 டேஸ்க்கு ஒன்ஸ் இந்த மாதிரி வந்துட்டு ஐஸ் க்யூப் வச்சுட்டே இருக்கீங்க அப்படின்னா ஃபேஸ்க்கு கொஞ்சம் நல்லா யங்காகவே தெரியும். சீக்கிரத்தில் வந்துட்டு சுருக்கம் வராது. இதெல்லாம் அதான் ஏன்னா ஃபேஸில் ரத்த ஓட்டம் வந்துகிட்டே இருக்கும்ல, அதுக்காக அப்படி அந்த ப்ராசஸ் செஞ்சால் நல்லது. ஸோ அதை ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ கடலைக்கறி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. சாப்பாடுக்கு செம்மையாக இருந்துச்சு. இதுக்கு ஒரு அப்பளம் வச்சு சாப்பிட்டீங்கன்னா, சாப்பாடு வச்சுட்டு அப்பளம், அப்படி இல்லையா வெறுமனே போட்டு அப்படியே சாப்பிடலாம். அப்படி இல்லையா ஒரு ஆம்லேட்டை போட்டுட்டு சாப்பிட்டீங்கன்னா செம்மையாக இருக்கும். டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். நான் பாயில்டு எக்கு தான் வச்சுருந்தேன். இது வந்து பசங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால பாயில்டு எக் வச்சுட்டு அது என்ன செய்வான், யாதவ் கட் பண்ணி அதில் மிளகு கொஞ்சம் உப்பு போட்டு அப்படியே இது பண்ணிப்பான். ஸோ பாருங்கள், நான் முடிச்சுட்டு ஒரு ஐஸ் க்யூப் வச்சு ஃபேஸ் வந்து அப்படியே ஃபுல்லாக மசாஜ் பண்ணிட்டேன். இது வந்துட்டு கோல்டு இருக்குன்றவங்க வேண்டாம். கோல்டு எனக்கு அவ்வளோ சீக்கிரத்தில், அதாவது கோல்டு எனக்கு டக்குன்னு கோல்டு ஆயிரும் அப்படின்றவங்க, சைனஸ் ப்ராப்ளம் இருக்கவங்களாம் செய்யாதீங்க. மற்றபடி நார்மலாக வந்துட்டு இப்போ வெயில் காலம் தான் உங்களுக்கு எது பண்ணாலுமே வந்துட்டு பெருசாக உங்களுக்கு ரியாக்ட் ஆகாது. அதனால முடிஞ்ச அளவுக்கு ரொம்ப ஹாட்டாக இருக்குது அப்படின்னா கொஞ்சம் ஐஸ் க்யூப் வச்சு அப்பப்போ பண்ணிகிட்டே இருங்க, ரொம்பவே நல்லது. இது எனக்கு ஒருத்தவங்க சொன்னாங்க, அன்னிலேருந்து நான் அப்பப்போ ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஸோ அதுக்கப்புறம் மதியம் எங்கள் சாப்பாடை முடிச்சிட்டோம். ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். நான் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய்.